அனைவருக்கும் வணக்கம். சுவையான எள்ளு பொடி தாங்க இன்னைக்கு செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு சட்டியை வச்சு சட்டி காஞ்சோடனே ஒரு கப் எள்ளு சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு வெள்ளை எள்ளு சேர்த்துருக்கேன், நீங்கள் கருப்பு எள்ளு கூட சேர்த்துக்கலாம். எள்ளை சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அரை கப் அளவு உளுந்து சேர்த்துக்கிறேன். நான் கருப்பு உளுந்து வெள்ளை உளுந்து ரெண்டும் சேர்த்து அரை கப் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் எந்த உளுந்து இருந்தாலும் அரை கப் சேர்த்துக்கோங்க. உளுந்தை நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. அரை கப் அளவு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பு சேர்த்து அதையும் நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. தீயை குறைவாகவே வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. தேவையான அளவு கல் உப்பு சேர்த்து அதையும் ஈரப்பதம் போகிற மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி 2 கட்டி பெருங்காயம் சேர்த்து வறுத்து எடுத்துக்கோங்க. கட்டி பெருங்காயம் இல்லைன்னா தூள் பெருங்காயம் நீங்கள் அரைக்கும் போது சேர்த்துக்கலாம். 20 காஞ்ச மிளகாய் சேர்த்து வறுத்து எடுத்துக்கோங்க. காரத்துக்கு ஏற்றாப்புல நீங்கள் மிளகாய் சேர்த்துக்கலாம். அரை கப் கருவேப்பிலை சேர்த்து நல்லா ஈரப்பதம் இல்லாமல் வறுத்து எடுத்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா ஆறின உடனே ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. முதல்ல வத்தல், கடலைப்பருப்பு, உளுந்து இதெல்லாம் அரைச்சி எடுத்துக்கோங்க. கொர கொரப்பாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் எள்ளை சேர்த்து அரைச்சிக்கோங்க. எள்ளு முதல்லயே சேர்க்க வேணாம், அதில் எண்ணெய் பதம் வரும். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, சுவையான எள்ளு பொடி ரெடி ஆயிடுச்சு. இது இட்லி, தோசை, சாதத்துக்கு நெய் ஊற்றி சாப்பிட்டீங்கன்னா அவ்வளவு சுவையாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.